இந்த ஆண்டு IPL தொடர்ல தொட்டதெல்லாம் தங்கம் அப்படின்ற மாதிரி எந்த கிரவுண்ட்ல மேட்ச் அப்படின்னாலும் அதிரடி சரவடி ஹை ஸ்கோரிங் கேம் தான். எல்லா டீமும் நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இருநூறு, இருநூறு தாண்டி போய்கிட்டே இருக்காங்க. ஆனா திடீர்னு பார்த்தா L S G versus Gujarat Titans match ஆனது சிறப்பான ஒரு லோ ஸ்கோரிங் கேமா அமைஞ்சிருக்கு. என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடரோட இருபத்தி ஓராவது லீக் போட்டியில இன்னைக்கு லக்னோ சூப்பர் ஜெயின்ஸும் குஜராத் டைட்டன்ஸும் மோதினாங்க. இந்த போட்டியானது லக்னோல தொடங்குச்சு. லக்னோ கேப்டனான KL Rahul டாஸ் வின் பண்ணாரு, பேட்டிங் சூஸ் பண்ணாரு. இவர் பேட்டிங் சூஸ் பண்றதெல்லாம் பார்த்தா இன்னைக்கு அதிரடியா இருக்கும் போல அப்படின்னு பார்த்தா பயங்கர பொறுமையா தொடங்குனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்திலே விக்கெட்டை பறி கொடுத்தாரு டிகாக். மொத்தமா நான்கு பந்துகள் ஆறு எடுத்து வெளியேறினாரு. இன்னொரு தொடக்க வீரரான கேப்டன் KL Rahul நிலையா நின்று பொறுமையா ஆட, இன்னொரு பக்கம் தேவ்தூத் படிக்கல் ஏமாற்றம் கொடுத்தாரு ஏழு ரன்கள் எடுத்திருக்கும் போது. அடுத்து வந்த Stoinis உம் KL Rahul உம் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அணியை மீட்டெடுத்தாங்க. பட் ஓரளவுக்கு செட்டில் ஆனதுக்கு அப்புறம் அதிரடியை காட்டுவாங்க அப்படின்னு பார்த்தா கடைசி வரைக்குமே பொறுமையாவே கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. கேப்டன் KL Rahul முப்பத்தி ஒரு பந்துகளை முப்பத்தி மூணு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. சிறப்பா விளையாண்ட Stoinis அரை சதம் கடந்து நாற்பத்தி மூணு பந்துகளை ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. கடைசி கட்டத்தில் அதிரடியை காட்டினாரு நிக்கோலஸ் பூரன். இருபத்தி ரெண்டு பந்துகளை முப்பத்தி ரெண்டு ரன்களும், ஆயுஷ் பதோனி பதினோரு பந்துகளை இருபது ரன்களும் எடுக்க தட்டு தடுமாறி Lucknow Super Giants அணி இருபது ஓவர்கள் முடிவுல நூத்தி அறுபத்தி மூணு ரன்கள் எடுத்தாங்க ஐந்து விக்கெட் இழப்புக்கு. குஜராத் இருக்க ஃபார்முக்குலாம் அசால்ட்டா அடிச்சு முடிச்சிருவாங்களே அப்படின்னு பார்த்தா அவங்க அதுக்கும் மேல என்னதான் ஸ்டார்டிங் அருமையா கிடைச்சாலும் கூட போக போக பொறுமையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கேப்டன் Shubman Gill இருபத்தி ஒரு பந்துகளை பத்தொன்பது ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. ஒன் டவுன் வந்த கேன் வில்லியம்சன் ஒரு ரன் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க, தொடக்க வீரரா களமிறங்கி சிறப்பா ஆடிக்கிட்டு இருந்த Sai sudharsan உம் இருபத்தி மூணு பந்துகளை முப்பத்தி ஒரு ரன் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க, அடுத்து வந்த சரத் பிஆரும் ஐந்து பந்துகளை ரெண்டு ரன் எடுத்து வெளியேறினாரு. ஐம்பத்தி நான்கு ரன்களுக்கு முதல் விக்கெட் இழந்த குஜராத் டைட்டன்ஸ் அணி அறுபத்தி ஒரு ரன்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே முக்கியமான நாலு விக்கெட் இழந்துட்டாங்க. லக்னோ ஸ்பின்னர்ஸ் எதிர்கொள்ள முடியாம குஜராத் அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறி கொடுத்தாங்க. பயங்கரமா தடுமாறிட்டாங்க. அந்த இடத்துல அணியை காப்பாத்த ஒண்ணு சேர்ந்தாங்க விஜய் சங்கரும் Rahul Tewatia வும். பட் அவங்களாலையும் கடைசி வரைக்கும் கொண்டு போக முடியல. விஜய் சங்கர் பதினேழு பந்துகளை பதினேழு ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தாரு. அடுத்து வந்து ரஷீத் கானும் டக் அவுட் ஆனாரு. பட் Rahul Tewatia ஒரு நம்பிக்கையா இருந்தாரு. சிக்ஸ் போர்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. கண்டிப்பா கடைசி கட்டத்துல ட்விஸ்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அவருக்கு துணைக்கு யாருமே இல்ல. Lucknow Super Giants பவுலரான யாஸ் தாக்கூர் அசத்தி எடுத்துட்டாரு. டக்கு டக்குன்னு விக்கெட்ல தட்டி தூக்குனாரு. உமேஷ் யாதவும் நாலு பந்துல ரெண்டு ரன் எடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தாரு. போராடி பார்த்த Rahul Tewatia வும் கடைசி கட்டத்தில் தன்னோட விக்கெட்டை இழந்தாரு. மொத்தமா இருபத்தி ஐந்து பந்துகள்ல முப்பது ரன்கள் எடுத்திருக்கும் போது அவ்வளவுதான், அங்கேயே முடிஞ்சிட்டாங்க குஜராத் டைட்டன்ஸ் அணி. பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவர்களே ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. மொத்தமாவே நூத்தி முப்பது ரன்கள் மட்டும்தான் எடுத்தாங்க. இதனால இந்த போட்டியில Lucknow Super Giants அணி முப்பத்தி மூணு ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. என்னடா நூத்தி அறுபத்தஞ்சுலாம் லோ ஸ்கோரிங் த்ரில்லரா அப்படின்னு கேட்டா இப்போ IPL போயிட்டு இருக்க ரேஞ்சில் கண்டிப்பா இது லோ ஸ்கோரிங் கேம் தான். பட் Lucknow Super Giants சூப்பரா பவுல் பண்ணாங்க. Lucknow Super Giants பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு யாஸ் தாகூர் மூணு புள்ளி ஐந்து ஓவர்கள் பந்து வீசி முப்பது ரன்களை விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. குர்னல் பாண்டியா நான்கு ஓவர்கள் பந்து வீசி பதினோரு ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்தாரு. ரவி பிஷ்னாய் ரெண்டு ஓவர்கள் பந்து வீசி எட்டு ரன்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. சரி ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸோட பவுலிங் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.